திருச்சி ஏர்போர்ட்டில் இறங்கி எல்லாவிதமான நடைமுறையை முடித்து எனது லக்கேஜை எடுக்கப் போனால் எனது லக்கேஜ் மிஸ்ஸிங் நேராக ஏர்லைன் கவுண்டருக்கு போனேன் என் கையில் இருந்த நான் விமானம் ஏறும்போது நான் கொடுத்த லக்கேஜிற்கு அவர்கள் ஒரு ஆதாரம் கொடுப்பார்கள் அந்த லக்கேஜ் ஆதாரத்தை காட்டி என்ன ஆனது என்று நான் கேட்டேன் அவர்கள் தெளிவாக உங்கள் லக்கேஜ் இங்கு வந்துவிட்டது என சொன்னார்கள் நான் வந்துவிட்டதால் சரி எனக்கு என் லக்கேஜ் கிடைக்கவில்லை இப்போது நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டேன் அவர்கள் இனி நாங்கள் பொறுப்பு இல்லை ஏர்போர்ட் தான் அத்தாரிட்டி தான் பொறுப்பு என்று சொன்னார்கள் அதை அப்படியே ஆங்கிலத்தில் டைப் செய்து உங்களுடைய ஆதார ரப்பர் ஸ்டாம்பை அதில் குத்தி நீங்கள் சைன் செய்து கொடுங்கள் என்று நான் கேட்டேன் என்னை மேலே கீழே பார்த்தவர் அப்படியே கொடுக்க எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்றார் நான் கேட்டேன் அப்படி கொடுக்க அதிகாரம் இல்லை என்றால் எப்படி நீங்கள் என்னை ஏர்போர்ட் கிட்ட போக சொல்ல யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது என்று நான் பதிலுக்கு கேட்டேன் அவருக்கு ஏதோ புரிந்துவிட்டது கவுண்டரை விட்டு வெளியே வந்தவர் முதலில் என்னிடம் சொன்னது சாரி சார் பிறகு என்னை அழைத்து கொண்டு ஏர்போர்ட் அத்தாரி கிட்டேயே அழைத்து போனார் அங்கு இருந்தவர்களிடம் விஷயத்தையும் அவரே சொன்னதுமே அவரும் சொன்னது சாரி அவர் தோல் மீது மூன்று ஸ்டார் இருந்தது இது எப்போதாவது நடப்பதுதான் கவலைப்படாதீர்கள் நீங்கள் வீட்டுக்கு போங்க நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் உங்களுடைய லக்கேஜ் உங்கள் வீட்டிற்கு வரும் ப்ராமிஸ் என்றார் நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன் சார் எனது லக்கேஜ் ஏர்வேஸ் கஸ்டடியில் இருந்தால் நீங்கள் சொன்னதை போல நான் நம்பி வீட்டுக்கு போவேன் ஆனால் எனது பார்சல் இப்போது ஏர்போர்ட்டை விட்டே வெளியே போய்விட்டது எடுத்துக்கொண்டு போனவர் நல்லவரா கெட்டவரான்னு தெரியாது ஸோ எனது லக்கேஜுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலையில் அது என்ன வேணாலும் ஆகலாம் எனக்கு எனது லக்கேஜ் இல்லாமல் வீட்டுக்கு போக விருப்பம் இல்லை என்று நான் தெளிவாக சொன்னேன் உடனே அவர் யாருக்கோ டெலிஃபோன் செய்தார் எனக்கு முதலில் வந்தது ஒரு காஃபி பிறகு ஐந்து பேர் அதாவது இரண்டு பெண்கள் மூன்று ஆண்கள் வந்தார்கள் வந்தவர்களிடம் அவர் எனது லக்கேஜ் ஆதாரத்தை காட்டி இந்த லக்கேஜ் உங்களை தாண்டி எப்படி வெளியே போனது நீங்கள் என்னத்தை செக் பண்ணி செய்து வெளியே விட்டீங்க என்று இன்னும் சில மோசமான வார்த்தைகளால் பத்து நிமிடம் வருத்தெடுத்தார் பிறகு என்னை பார்த்து உங்கள் முடிவு என்ன சார் என்று கேட்டார் லக்கேஜ் வெளியே போய்விட்டது லக்கேஜ் மதிப்பு எவ்வளவு அதை நாங்கள் தருகிறோம் எனது லக்கேஜ் மதிப்புள்ள காசு அந்த ஐந்து பேர் சம்பளத்தில் பிடிக்கப்படும் இல்லை இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்கள் இல்லம் நோக்கி வரும் என்ன சொல்றீங்க என்று கேட்டார் நான் தெளிவாக முதலில் சொன்னதையே சொன்னேன் சார் இது சம்பந்தமாக நுகர்வோர் கோர்ட்டுக்கு வழக்கு தொடர்பேன் என்றேன் இன்னொரு போலீஸ் வந்து என்னை வெளியே அழைத்து வந்து என்ன சார் அவர் யாரு அவர்கிட்ட போய் இப்படிலாம் நீங்க பேசுறீங்க அதுக்கு இடையே மூணு மணி நேரம் ஆகிவிட்டது உங்கள் குடும்பம் பேரு வெளியே காத்து கொண்டு நிற்கிறது நீங்கள் வீட்டுக்கு போங்க சார் உங்கள் லகேஜ் உங்கள் வீடு தேடி வரும் என்றார் நான் மீண்டும் தெளிவாக கிளிப்பிள்ளை போல சொன்னதையே சொன்னேன் ஒரு நிமிடம் யோசித்தவர் இது சரிப்படாது நீங்கள் உங்கள் மிச்ச லக்கேஜை உங்க உங்களை அழைத்து வந்தவரிடம் கொடுத்துவிட்டு வாங்க என்று என்னை ஏர்போர்ட்டை விட்டு வெளியே போகச் சொன்னார் நான் போக முடியாது சார் ஏன்னா ஏர்போர்ட்டை விட்டு வெளியே போனால் திரும்ப உள்ளே போக முடியாது எனக்கு என்ன முடிவு சொல்லுங்க என்று நான் கேட்டேன் அவர் போய்விட்டார் நான் இங்கிருந்து பெஞ்சிலேயே உட்கார்ந்திருந்தேன் அடுத்த ஐந்து நிமிடத்தில் ஒருவர் வேகமாக என்னை நோக்கி வந்தார் அவர்தான் நான் மேலே சொன்ன ஐந்து பேருக்கு ஹெட்டு வந்தவர் முதலில் சொன்னதும் சாரிதான் பிறகு சார் நாங்கள் சிசிடிவி வழியாக உங்கள் லக்கேஜ் கொண்டு போனவரை கண்டுபிடித்து விட்டோம் அவரும் வே வேணும் உங்களுடைய லக்கேஜை தூக்கிட்டு போகல அவருடைய லக்கேஜ் இங்கு உள்ளது நாங்கள் அவர் முகவரியை கண்டுபிடித்து விட்டோம் அங்கு உள்ள லோக்கல் காவல் நிலையத்தை தொடர்பும் கொண்டோம் அவர்களுக்கும் அவர் இந்த ஊர் தான் என கன்ஃபார்ம் செய்தும் விட்டார்கள் இரண்டு மணி நேரத்தில் லக்கேஜ் லோக்கல் காவல் நிலையம் போய்விடும் ஏர்போர்ட்டிலே இருந்து அந்த ஊர் நூறு கிலோமீட்டர் இப்போ நீங்கள் ஊருக்கு போங்க நாளைக்கு வாங்க லக்கேஜ் ஃபார்மேட்டியை முடிச்சுட்டு எடுத்துகிட்டு போங்க என்றார் நான் ஊருக்கு போகவே முடியாது என்று தெளிவாக சொன்னேன் வாக்கி டாக்கியால் அவர் தலையில் அடித்து கொண்டார் பிறகு என்னிடம் உங்களை அழைக்க ஆள் வந்திருக்காங்க என்று கேட்டார் ஆமாம் என்றேன் என்னை ஏர்போர்ட்டை விட்டு வெளியே அழைத்து வந்து எனது பொருளை என் குடும்பத்தாரிடம் விட்டு என்னிடம் அவர்கள் ஊருக்கு போக சொல்லுங்க என்றார் இரவு மணி பத்து மணி நானும் அவர்களை ஊருக்கு போக சொல்லிவிட்டேன் என்னை பயப்பட வேண்டாம் இங்கேயே நிலுங்க என்றார் நான் அவரிடம் உங்கள் கைபேசியின் கொடுங்க என வாங்கி மிஸ் காலும் கொடுத்து வெரிஃபைடும் செய்து கொண்டேன் இரவு பதினோரு மணிக்கு மூணு பேர் வந்தார்கள் என்னை அழைத்து கொண்டு ஒரு ஏர்போர்ட் காவல்துறை வாகனத்தில் ஏற்றி கொண்டு உளுந்தூர்பேட்டை லோக்கல் காவல் நிலையம் அழைத்து போனார்கள் அங்கு எனது லக்கேஜ் வரவில்லை உடனே அங்குள்ள ஒரு காவல் அதிகாரி அழைத்து கொண்டு நேராக எனது லக்கேஜ் எடுத்து போனவர் வீட்டுக்கே போனோம் அங்கு போனதுமே என்னிடம் சார் நீங்க உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது செய்வீர்கள் இங்கே இருங்கள் என சொல்லிவிட்டு எனக்கு பாதுகாப்புக்கு ஒருவரை நிறுத்திவிட்டு அவர்கள் போனார்கள் அடுத்த பதினைந்து நிமிடத்தில் எனது பார்சலுடன் வந்தார்கள் என்னிடம் என் பார்சல் பிரிக்கப்பட்டுள்ளதா ஏதாவது சேதாரம் இருக்கா என்றும் கேட்டார்கள் இல்லை என்று சரி வாங்க என அழைத்துக்கொண்டு நேராக மீண்டும் ஏர்போர்ட் வந்தோம் அப்போது மணி பனிரெண்டு முப்பது காலை சார் இதுக்கு மேல நீங்க ஊருக்கு போக முடியாது ஏன்னா ஏர்போர்ட்லேயே சில நடைமுறை இருக்குது அதை நீங்கள் தான் முடிக்கணும் வாங்க என பக்கத்தில் இருந்த ஒரு லாஜுக்கு அழைத்து போய் போகும் வழியிலேயே இரவு உணவும் வாங்கி கொடுத்தார்கள் காலை பத்து மணிக்கு வாங்க லக்கேஜுக்கு நாங்க காசு கொடுத்துறோம் என்று போய் விட்டார்கள் காலை பத்து மணிக்கு போனேன் என்னிடம் சில கையெழுத்து வாங்கி கொண்டு எனது பாஸ்போர்ட் முகரி உள்ள இடம் வரை உள்ள டாக்ஸி வாடகை அதாவது இரண்டாயிரத்தி இருநூறு ரூபாயை காலை உணவுக்கு முன்னூறு ரூபாய் என என்னிடம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை கொடுத்தார்கள் நான் வேண்டாம் என்று சொல்லியும் இது ரூல்ஸ் வாங்கிக்கொள்ளுங்க என்றும் திணித்தார்கள் நான் வாங்கி கொண்டு வெளியே வரும்போது அதே த்ரீ ஸ்டார் வந்தார் யோ நீ சரியான ஆலியா வெளிநாட்டில் இருந்து வந்ததுமே வீட்டுக்கு கூட போகாமல் இங்கே இருந்து காரியத்தை சாதித்து விட்டாயே பத்திரமா போ வழியில் ஏதாவது பிரச்சனை என்றால் இந்த நம்பருக்கு கால் என ஒரு நம்பரை தந்தார் பிறகு அதாவது இதை எதற்கு சொல்லுகிறேன் என்றால் போராடனும் போராடவில்லை என்றால் இந்தியாவில் எதுவுமே கிடைக்காது இதுதான் அந்த வாசகர் இது மூலமாக சொல்ல வர விஷயம் ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள் மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம என்ன சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க